ஓம் சரவணபவாய நமஹ.
அன்பு குழந்தையே, நீ நன்றாக வாழ்வாய். உனக்கு வாழ்க்கைக்கு தேவையான எல்லா நிகழ்வுக்கான மாறுதல்களை நான் கொண்டு வருவேன். எதற்குமே பயப்படாதே. நான் உனக்காக இருக்கிறேன். நன்மையோ தீமையோ அவரவர் செய்யும் செயல்களுக்கு உண்டான பலனை இன்று இல்லை என்றாலும் என்றாவது ஒரு நாள் நிச்சயம் அனுபவித்தே ஆக வேண்டும். ஏன் வாழ்க்கையை தொலைத்தது போல் உணர்கிறாய்? நான் உன்னுடன் இருக்கிறேன் என் தங்கமே. இன்றைய சூழ்நிலையை நினைத்து மனம் தளராதே. நீ என்னை நினைத்தால் போதும், என் அருள் உன்னை காப்பாற்றும். பிள்ளையே, பூஜை விரதம் இவை எல்லாம் முருகனுக்கு செய்தால்தான் முருகன் அருளும் ஆசீர்வாதமும் உனக்கு கிடைக்கும் என்று எண்ணிவிடாதே. இந்த முருகன் உன் உள்ளத்தில் உள்ள அன்பின் உண்மை தன்மையை பார்த்துதான் உன்னை தேர்ந்தெடுத்தேன். அதனால்தான் எந்த சடங்குகளும் செய்யாமல் இருந்த உன்னை ஒருமுறை முருகா என்று கூப்பிட்ட அந்த தருணத்திலேயே நான் உன் மனதிலே வந்து தங்கிவிட்டேன். நீ என்னை அடைந்தது உன் முந்தைய பிறவிகளில் சேமித்த பக்தியின் காரணம்தான். நான் உன்னை ஆட்கொண்டது உன் இப்பிறவியின் தூய்மையான அன்பின் காரணம்தான். இனி இந்த பந்தம் எப்போதும் உடையாது. உன் மனதில் நீ நேசிக்கும் உறவுகள் ஒரு கட்டத்தில் மாறுபடுகிறார்கள். அவர்கள் சுயநலமாக எடுக்கும் முடிவு உன் உறவுகளை பாதிக்கும். ஆனால் இதைத்தான் நான் உனக்கு பலமுறை உணர்த்தியுள்ளேன். வாழ்வில் உன் கடமைகளை செய்து இறுதியில் நீ என்னை வந்து அடைவதுதான் உன்னுடைய நோக்கமாக இருக்க வேண்டும். இது போன்ற இடையில் வரும் மாறும் மனிதர்களுக்காக நீ தவிக்கக்கூடாது. உன் ஆன்மா சுதந்திரமாக இருக்க வேண்டும். உன் வாழ்வில் இது போன்று இரண்டாம் முறை நடந்து முடிந்துள்ளது. இவை உனக்கு பற்றற்று இருக்கும் பாடத்தை மீண்டும் உணர்த்தியுள்ளன. இந்த முருகன் உனக்கு தரும் ஞானத்தை பெற்றுக்கொள். பிள்ளையே, நான் உன்னிடத்தில் கேட்கும் ஒரு காணிக்கை. அது என்றுமே மாறாத நம்பிக்கை. நான் உனக்கான பாதை அமைத்து திசையை திருப்பும்போது நீ நம்பிக்கை இழந்து வேறு பாதைக்கு செல்கின்றாய். எவை எவை எதற்காக நடக்கின்றன என்று புரிந்து கொள்ளாமல் பாதை மாறாதே. என்மீது நம்பிக்கை வைத்து நீ தொடரும்போது வாழ்வை மாற்றும் வாய்ப்பும் நிச்சயம் வரும். இவ்வளவு நாள் நீ பட்ட கஷ்டத்திற்கான பலனை அடையாமல் நீ விட்டுவிட்டு செல்வதால் எந்த மாற்றமும் நிகழாது. நீ வீழ்ந்த இடத்தில் உன்னை உயர்த்துவேன். எல்லாம் நன்மையாக மாறும். நல்லதே நடக்கும். எவ்வளவு பெரிய புயலாக இருந்தாலும் அது சில மணி நேரங்களில் கடந்துவிடுகிறது. அதுபோல எவ்வளவு பெரிய துயரமாக இருந்தாலும் அது சில நாட்களில் கடந்துவிடும். சில பிள்ளைகள் எதிலும் அளவுக்கு அதிகமாக ஈடுபட்டு அதனால் துன்பம் அடைந்து அதன் பின்பு என்னிடம் வந்து வருந்துகிறார்கள். பிள்ளைகளே, அளவுக்கு மிஞ்சினால் அமுதமும் நஞ்சு, அது எல்லாவற்றுக்கும் பொருந்தும். உணவு, உறவு, நட்பு, கேளிக்கை, முதலீடு, பேச்சு என எல்லாவற்றிலும் அளவுக்கு அதிகமாக சென்று நடுக்கடலில் சிக்கிய படகு போல் தவிக்கிறார்கள். இந்த பழக்கத்தை மாற்றுங்கள். எல்லாவற்றையும் ஒரு அளவிற்குள் கொண்டு வர முயற்சி செய்யுங்கள். உங்கள் மனநலம் மற்றும் உடல் நலம் உங்களுக்கு முக்கியம். அதற்கு முன்னுரிமை கொடுங்கள். எதிலும் எளிதில் திருப்தி அடைய முயன்று பாருங்கள். இது போதும் எனக்கு. இதில் நான் திருப்தியாக உணர்கிறேன் என்று நினைக்கும்போது எதுவும் அளவுக்கு அதிகமாக தேவைப்படாது.
பிள்ளையே, உன்னை நானே தேர்ந்தெடுத்தேன். என்னை வணங்கச் செய்தேன். உன் கர்ம வினைகளை தீர்க்க செய்வேன். விரைவில் உன் மனக்கவலை அகட்டி உன் வாழ்வை அமைதியாக மாற்றித் தருவேன். நீ நீண்ட நாளாக எதிர்பார்த்த ஒன்றை நான் சட்டென்று தருவேன். நம்பிக்கையோடு இரு பிள்ளையே. நம்பியவர்கள் கைவிட்டுவிட்டார்கள் என்று மனம் வருந்தாதே. அவர்கள் உனக்கு வாழ்க்கை பாடங்களை கற்பிக்க வந்தவர்களாகவே நினைத்துக்கொள். அவர்களின் பிரிவு உன் முன்னேற்றத்துக்கான திருப்புமுனையாகும். தன்னை ஒதுக்கிவிட்டார்கள் என்பதில் சோகம் கொள்ளாமல் அதை உன் வலிமையாக மாற்றிக்கொள். அவர்களே முன்னே நின்று பார்க்கும் வகையில் உன் வெற்றியை நிரூபி. மனதில் உறுதியும் செயலில் நிதானமும் இருந்தால் உன் வாழ்க்கையில் நிச்சயம் வெற்றி உறுதி. சிந்தித்து செயல்படு. நல்லதே உன்னை எதிர்கொள்ளும். கலங்காதே. நான் உன்னோடு இருக்கும்போது உன் எதிர்காலம் மிக சிறப்பாக இருக்கும். இனி நடக்கவிருப்பது நல்லதாகவே இருக்கும். பிள்ளையே, என் அருளைத் தேடி ஒரு பயணம் மேற்கொள்வாய். அது எங்கோ வெளியில் செல்லும் பயணம் இல்லை. நீ இருந்த இடத்திலிருந்து என்னை தேடி உள்முகமாக பயணிப்பாய். முன்பே இது போன்று நீ முயற்சித்துள்ளாய். ஆனால் கால ஓட்டத்தில் வெகு தூரம் மாய வாழ்க்கையில் பயணித்து விட்டாய். மீண்டும் நினைவுபடுத்துகிறேன். அமைதியாக அமர்ந்து உனக்குள்ளே என்னை தியானம் செய். அப்பா, இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கிறதே, தியானம் கைகூடுமா என்று கேட்கிறாய். தியானம் கைகூடும். இந்த முருகன் அருளால் தியானம் கைகூடும். பிள்ளையே, உன்னை சோதனை செய்வது எனக்கு வருத்தம்தான். ஆனால் பொறுமையாக இரு. தாமதங்கள் உன் வாழ்வில் தரமான அற்புதங்களை நடத்தும். கவலைகளை நீக்கும். உனக்கான நேரம் வந்துவிட்டது. இனி யாராலும் உன் வெற்றியை தடுக்க முடியாது. உன் நேர்மறையான எண்ணங்களே உன்னை வெற்றியின் பாதையில் அழைத்து செல்கின்றன. உன் முயற்சிகள் வீணாகாது. உன் நம்பிக்கையே உன் சக்தி. அதுவே உன் வாழ்வை உயர்த்தும். உன் கடமையை நேர்மையாகச் செய். உன் சிந்தனைகள் நனவாகும். உன் கனவுகள் நிச்சயமாக நிறைவேறும். உன் வாழ்வு வெற்றியால் ஒளிரும். உன் பாதை இனி தெளிவாகும். உன் உழைப்புக்கு பலன் உண்டு. நீ விரும்பியது நிச்சயமாக நடக்கும். பிள்ளையே, நீயும் உன் குடும்பமும் மகிழ்ச்சியுடன் வாழ்வதற்கான சூழல் விரைவில் அமையும். உன் உள்மனதில் உள்ள பிரார்த்தனைகள் அனைத்தும் ஒன்றன்பின் ஒன்றாக நிறைவேறும். பொருளாதாரத்தில் முன்னேற்றம் உன்னை வந்தடையும். ஆனால் நீ செய்ய வேண்டிய கடமைகளை எப்போதும் தவிர்க்காதே. உன் வேலைகளையும் பொறுப்புகளையும் கவனமாக நிறைவேற்று. ஒவ்வொரு நாளும் நியாயமான முறையில் உன் கடமைகளை செய்தால் கர்மவினை குறைந்து போகும். உனக்கு நல்லதே நிகழும். எப்போதும் மகிழ்ச்சியுடன் உன் மனதை வைத்திரு. விதி உன் வாழ்வில் பல சதிகளை செய்தாலும் என்னுடைய துணையால் உன் வாழ்க்கையை நீ வென்று விடுவாய். இப்போது பணம் இல்லாதது ஒரு குறை இல்லை. செந்தூர் முருகன் இருக்கிறேன். பணம் தக்க சமயத்தில் கோடி கோடியாய் உன்னை வந்து சேரும். நீ தயக்கம் இல்லாமல் நம்பிக்கையோடு இரு. பிள்ளையே, ஒரு வினை தீரும் கடைசி நிமிடங்களில் பெரும் துன்பமாய் தோன்றும். ஆனாலும் அது முடிவுக்கு வரப்போகும் ஒன்றுதான். அதை கடந்துவிட்டால் நிம்மதி மீண்டும் வந்துவிடும். சில நேரங்களில் பொறுமையாக கடக்க வேண்டியதை போராடி மாற்ற இயலாது. பொறுத்துதான் ஆக வேண்டும். உனக்கு சூழலை கடந்து வரவும் மற்றும் தாங்கிக் கொள்ளவும் கூடுதல் சக்தி தருகிறேன். எந்த முயற்சிகளையும் நிறுத்த வேண்டாம். நம்பிக்கையோடு அது தொடரட்டும். காத்திரு. உனக்காக படைக்கப்பட்டது நிச்சயம் உன்னை வந்து சேரும்.
படைத்தவனே உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பேன். காத்திருப்பின் முடிவு நீ விரும்பியதை விட மிக அழகானதாக இருக்கும். பிள்ளையே, வாழ்வில் நடக்கும் அனைத்தும் எதிர்பார்த்தபடி நடக்கவில்லை என்றாலும் வாழ்க்கையை வெறுத்துவிடாதீர்கள். எல்லோருக்கும் எல்லா நேரங்களிலும் எதிர்பார்ப்பது எல்லாம் நடப்பதில்லை. ஆனால் எல்லோரும் சோர்ந்து போய் வாழ்க்கையை வெறுப்பதும் இல்லை. எப்போதும் புன்னகையுடன் படைத்தவரை முழுமையாக நம்புகின்றனர். எதிர்பார்த்தது நடக்கவில்லை என்றாலும் நடப்பதை ஏற்றுக்கொண்டு வாழும்போது வாழ்க்கை மிகவும் அழகாகிறது. உங்கள் திட்டம் நிறைவேறாதபோது இறைவனின் திட்டத்தை முழுமையாக நம்புங்கள். உங்களுக்காக இறைவன் வகுத்த திட்டம் நிச்சயம் சிறப்பானதாக இருக்கும் என்பதை சிந்தித்து செயல்படு. பிள்ளையே, நீ சந்திக்கும் ஒவ்வொரு தாமதத்திற்கும் ஒவ்வொரு துன்பத்திற்கும் பின்னால் என் அருள் நிறைந்த காரணம் இருக்கிறது. உன்னை நான் இன்னும் காப்பாற்றிக் கொண்டிருக்கிறேன். ஏனெனில் உனக்கு முன்பாக வரப்போகும் பாதையில் உன்னால் ஒருவேளை தாங்க முடியாத சோதனைகள் இருக்கலாம். அதற்காகவே நான் உன்னை தடுத்து காத்து நிற்கிறேன். நீ புரிந்து கொள்ள வேண்டியது ஒன்றே, நான் உன்னை விட்டுவிடவில்லை. உனக்கென்று மிகச் சிறந்த ஒன்றை நான் தயாரித்து வைத்திருக்கிறேன். பொறுமை காக்கும் பிள்ளையை நான் கைவிட மாட்டேன். என்னை முழுமையாக நம்பு. இந்த உலகத்தில் எதுவுமே நிரந்தரம் இல்லை என்பதை மனதில் நிறுத்திக்கொள். உனக்கு துன்பம் தந்த சூழ்நிலைகளும் உன்னை வதைத்த மனிதர்களும் அனைத்துமே ஒருநாள் கடந்து போகும் நிழல்கள்தான். நீ நினைத்து வருந்தும் காயங்கள் உன் வாழ்க்கையை அழிக்க அல்ல, உன்னை வலிமையாக்க வந்தவை. நீ சந்தித்த எல்லா சோதனைகளையும் கடந்து வந்தபின் உனக்காக நான் வைத்திருக்கும் அதிர்ஷ்டம் உன் வாழ்வை ஒளிர வைக்கும். என் அரவணைப்பில் உனக்கு வலிமை கிடைக்கும். அந்த வலிமையிலிருந்து உனக்கு அறிவு பிறக்கும். அந்த அறிவிலிருந்து உனக்கு செல்வமும் சுகமும் பொழியும். ஆகையால் மனதை கலங்கவிடாதே பிள்ளையே. உன் கர்மவினை முடிய போகிறது என்றால் முருகனுடைய அருள் கடாட்சம் முழுவதுமாக உனக்கு நிறைந்திருக்கும். கர்ம வினை முடிந்துவிட்டது என்றால் போராடி ஒவ்வொரு காரியத்தையும் அடைய நினைத்த உனக்கு போராட்டமே இல்லாமல் தானாகவே நடக்க ஆரம்பிக்கும். சூழ்ச்சி செய்யும் மனிதர்கள் அருகில் இருந்தால் அவர்கள் முதலில் விலகுவார்கள். எதற்கெடுத்தாலும் பலவீனமாக தன்னையே நொந்து அழுது கொண்டிருக்கும் நபருக்கு மனம் அமைதியாகவும் நிம்மதியாகவும் நடப்பது எல்லாம் இறைவன் செயல் என்று தோன்றும். இறைநாட்டம் ஏற்படும். பிள்ளையே, கடவுள் நீ கேட்டதை தரவில்லை என்று கவலைப்படாமல் கெட்டதை தரவில்லை என்று மகிழ்ச்சி கொள். இருப்பதைக் கொண்டு மகிழ்ச்சியுடன் வாழ். இல்லாதவற்றை நினைத்து கவலைப்படாதே. உன்னை படைத்த கடவுள் எனக்கு தெரியும் உனக்கு எந்த நேரத்தில் எது தேவை என்று. என்மேல் நம்பிக்கையுடன் பொறுமையாக இரு. நல்லதே நடக்கும். உதவி இல்லையே என்று ஏங்குவது மிகப்பெரிய தவறு. யாரிடமும் உதவியை நாடாதீர்கள். நாமே நமக்கு உதவி. நமக்கு நாமே உதவ முடியாவிட்டால் வேறு யாரும் உதவ முடியாது. உனக்கு ஒரே நண்பன் நீயே, ஒரே பகைவனும் நீயே. உனக்கு உன்னை தவிர வேறு பகைவனும் இல்லை, நண்பனும் இல்லை. சரியான நேரம் வரும்போது கடவுளின் ஞானம் தன்னை வெளிப்படுத்துகிறது. உங்களுக்கான மிகச்சரியான வழி எப்போதும் உங்கள் முன் மிகத் தெளிவாக இருக்கும். பிள்ளையே, எதுவும் தீமையாக நடக்காது. எதையும் குழப்ப வேண்டாம். பதட்டப்படாமல் அமைதியாக இரு. பலர் உன்னை தொல்லை செய்வதாக நினைக்காதே. பலருக்கும் உன் உதவி தேவை. அவர்கள் உன்னிடம் ஒரே நேரத்தில் உன் தேவையை எதிர்பார்க்கும் போது எரிச்சல் அடையாமல் ஒவ்வொன்றாக செய்து கொடு. மற்றவர்களை மகிழ்ச்சியாக பார்த்துக் கொள்வதும் ஒரு வித மகிழ்ச்சிதான். அதனை நீ பெறுவாய். முருகன் அருளால் நான் முடிந்த உதவிகளை மற்றவருக்கு செய்வேன் என்று பதிவிடு. உன் வாழ்க்கை மாறும். பிள்ளையே, எந்த சூழலிலும் உனக்கு துணை நீ மட்டுமே உன் வாழ்க்கையில். என் அன்பு பிள்ளையே, உன்னோடு பயணம் செய்ய நான் தயாராக இருக்கிறேன். என்னை நீ சேர்த்துக் கொள்வாயா? உன்னை போன்ற தூய்மை பக்தியுள்ள அன்பு பிள்ளையைத்தான் நான் தேடி கண்டெடுத்து இருக்கிறேன். நீ எங்கு சென்றாலும் என்னையும் அழைத்துக்கொள். நீ செய்ய இருக்கும் காரியம் நல்லதா கெட்டதா என்பதை நான் உனக்கு உணர்த்துகிறேன். சரி என்றால் வா முருகா என்று பதிவிடு. பிள்ளையே, நீ எதிர்பார்த்ததை விட மேலானது உன் பக்கம் வரும். அது உன் திட்டமில்லை, முருகன் நான் உனக்கு கொடுத்த வரம். அன்போடு ஏற்றுக்கொள். இன்னும் சற்று நேரத்தில் உன்னை தேடி வரும் சுபச்செய்தியை கேட்டு நீ ஆச்சரியப்படப் போகிறாய். ஓம் முருகா போற்றி என்று மனதார கூறு.
ஓம் சரவணபவாய நமஹ.